இந்த நிகழ்வை நிகழ்த்துவதற்கு அடிப்படை கரணியமாக, ஆணி வேராக, கிளையாக, இலையாக, துளிராக, தளிராக, காயாக, கனியாக, பூவாக பூத்து குலுங்கக்கூடிய அத்துணை அத்துணையுமாக அதிலிருந்து வெளியேறக்கூடிய காற்றாகவும் இருக்கக்கூடிய நறுமணமாகவும் இருக்கக்கூடிய நம்முடைய மதிப்புக்குரிய கவிசென் அம்மையார் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். அவர்கள் அறிவிலே தெளிவு என்ற நூலை பற்றி, இமயவரம்பன் ஐயா இயற்றிய நூலை பற்றி மதிப்புரை செலுத்த வருகின்றார். வாருங்கள் அம்மா.
வணக்கம். இன்று அறிமுக உரையாக மதிப்புரையாக நான் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய நூல் அறிவிலே தெளிவு எனும் இமயவரம்பன் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய நூல். ஆசிரியரை பற்றி சொல்லணும்னா அவருடைய வரிகளிலே நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அவரை பற்றி அவரே ஒரு கவிதையா சொல்றாரு. தமிழ் அழகில் மனம் மயங்கி கவி எழுதி பிதற்றுபவன், தமிழ் கவிதை நயம் வியந்து கருத்தளித்து விளக்குபவன், தமிழ் கவிதை பலர் அறிய தரணியெல்லாம் பரப்புபவன், தமிழ் ஆர்வம் கொண்டோருக்கு தலை வணங்கும் தமிழ் அன்பன் அப்படின்ட்டு அவரை பற்றி அவரே அறிமுகம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு கவிதை. மிக பொருத்தமான ஒரு கவிதை. நிறைய பேர் அவங்கள பத்தி புகழ்ந்துக்குவாங்க, அது பொருத்தமா இருக்காது. ஆனா இவர் சொல்லக்கூடிய ஒவ்வொன்றும் அப்படியே பொருத்தமான விஷயங்கள் அப்படின்றது இவருடைய நூலை படிக்கின்ற பொழுது தெரிகிறது. இவர் தமிழார்வம் மிக்க கணிப்பொறியாளர். நிறைய அடுத்த துறை எடுத்திருக்கக்கூடியவர்களுக்கு தமிழ் மீது அதிகமான ஒரு ஆர்வம் இருக்கு அப்படின்றதை இப்போ நம்ம நிறைய முறையில நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல இவருக்கு வந்து கணிப்பொறியாளர், சென்னையை சார்ந்தவர். ஆனா இப்போ அமெரிக்காவில பாஸ்டன்ல வாழ்ந்துட்டு இருக்காரு. இது வரைக்கும் அவர் வெளியிட்ட நூல்கள்னு பார்த்தோம்னா கோலாறு பதிகத்தை பற்றிய விளக்க உரை, நால்வர் வெண்பா மணிமாலையுடைய கவிதை நூல், வாரணம் ஆயிரம்ன்றதுக்கு விளக்க உரை, ஆழ்வார்கள் நான்மணி மாலை உடைய பத உரை, நல்லதோர் வீணை செய்தி அப்படின்ற பாரதியார் பாடலுக்கான கட்டுரைகள், பாரதி வெண்பா மாலை உடைய பத உரை அப்படின்ட்டு பல நூல்களை இவர் வந்து இயற்றியிருக்கிறாரு. அதுல ஒன்றுதான் அறிவே தெளிவு. அதை பத்தி உங்கள்கிட்ட நான் ஒரு 14 நிமிஷங்கள்ல நான் எவ்வளவு தூரம் கூற முடியுமோ அவ்வளவு தூரம் கூறுவதற்கு முயற்சிக்கிறேன். அறிவிலே தெளிவு நெஞ்சிலே உறுதி அப்படின்ற பாரதியாருடைய ஒரு பாடல், 8 வரிகள் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பாடல். இந்த பாடலை மையமாக வைத்துதான் இவர் இந்த நூலையே எழுதியிருக்காரு. ரொம்ப அற்புதமா அதுக்கு விளக்கம் கொடுத்திருக்காரு. ஒவ்வொரு பொருளடக்கம், அதாவது நூலுடைய அந்த உட்தலைப்புகள் பார்த்தீங்கன்னா இந்த பாடலே வந்து தலைப்பாக இருக்கும். ஒவ்வொரு வரியாக எடுத்து கொடுத்திருப்பாரு. பாரதியார் வேண்டுவன, அறிவிலே தெளிவு, நெஞ்சிலே உறுதி, அகத்திலே அன்பின் ஓர் வெள்ளம், பொறிகளின் மீது தனி அரசாணை, பேரருளின் நெறியிலே நாட்டம், கரும யோகத்தில் நிலைத்திடல், குறி குணம் ஏதும் இல்லாதாய், இலக்கண விளக்கம் அப்படின்ற தலைப்புகள்ல இவருடைய நூலானது அமைந்திருக்கு. இதுல முதல்ல வந்து அந்த பாரதியாருடைய பாடல் நம்ம பார்த்திடலாம். இப்ப சொன்ன தலைப்புகள் வச்சுதான் பாடலே இருக்கு. அறிவிலே தெளிவு, நெஞ்சிலே உறுதி, அகத்திலே அன்பினார் வெள்ளம், பொறிகளின் மீது தனி அரசாணை, பொழுதெல்லாம் எனது பேரருளின் நெறியிலே நாட்டம், கரும யோகத்தில் நிலைத்திடல் என்று இவை அருள்வாய். குறி குணம் ஏதும் இல்லாதாய் அனைத்தாய் குலவிடு தனி பரம்பொருளே அப்படின்ற பாரதியாருடைய இந்த பாடல் மட்டும்தான் இந்த நூலுக்கே மையப்பொருளாக அமைந்திருக்கிறது. முதல்ல வந்து அறிவில தெளிவு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாடல் வந்து எங்க இருந்து எடுத்திருக்காரு அப்படின்னா, அவருடைய சுயசரிதை நூல்ல இருந்து, பாரதியார் எழுதியிருக்கக்கூடிய சுயசரிதை நூல்ல சுவை மிகுந்த கவிதைகள் எக்கச்சக்கமா இருக்கு. அதுல இறுதியான பாடல்ல தான் இந்த பாட்டு இருக்கு. அதை தான் எடுத்து இவர் வந்து ஒரு நூலாக கொடுத்திருக்கார். கலக்கம் இல்லாத தெளிந்த அறிவு, மன துணிவு, கடல் போன்ற அன்பு, மன கட்டுப்பாடு, கடவுள் பக்தி, பற்றற்ற செயல் திறன், இதெல்லாம் வேண்டி உருவமும் குணமும் இல்லாத எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய பரம்பொருளை வணங்கக்கூடியதாக இறுதி பாடல பாரதியார் வணங்கி முடிப்பதாக இந்த பாடல் வந்து இருக்கக்கூடியது. ஆனா இந்த பாடலை வந்து இவர் சொல்லக்கூடிய ஒரு விளக்க உரை, பாரதியார் உண்மையில் என்ன நினைத்து எழுதியிருந்திருப்பார் அப்படின்ற இவருடைய கண்ணோட்டத்தை அவர் கொடுத்திருக்கக்கூடியது என்னை வந்து ரொம்ப மிகவும் கவர்ந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். முதல்ல அந்த சொல் இருக்கு இல்லைங்களா, அறிவிலே தெளிவு. இந்த சொல்லாடலை வைத்துக் கொண்டு அவர் கொடுக்கக்கூடிய மேற்கோள்கள் அப்பப்பா எக்கச்சக்கமான மேற்கோள்களே அவர்கள் கொடுத்திருக்கிறாரு. இதை பத்தி நம்ம சொல்லணும்னால் மட்டுமே வந்து ஒரு நாள் ஆகும். அந்த அளவுக்கு அறிவிலே தெளிவுல வந்து அவ்வளவு ஒரு தெளிவான கருத்துக்கள் நிறைய கொடுத்திருக்காங்க. இந்த காலகட்டத்துல நம்ம அறிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் பலவும் பாத்தீங்கன்னா நம்ம செவியில அதுவா வந்து பாயுது. நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும் அவசியம் இல்லை. அதுவாவே நமக்கு வேண்டியோ விரும்பாமலோ நம்மளுடைய காதுகள்ல நிறைய தகவல்கள்லாம் வருது. இந்த தகவல்கள் எல்லாமே 8 திசையிலிருந்து வரக்கூடிய இந்த தகவல்கள் அறிவு பெருக்கால நமக்கு உண்டாகக்கூடிய குழப்பங்கள் நம்மளுடைய வாழ்க்கையை திசை திருப்பி தெளிவை சிதைத்து எது உண்மை எது பொய் என்று கலங்க வைக்கக்கூடியதாக இருப்பதை நாம் கண்கூடா பார்க்கிறோம். நிறைய பேர் இதிலே பைத்தியம் பிடித்து திரிகிறார்கள். திருவள்ளுவர் அழகாக சொல்வார், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்ட்டு. நம்ம கேள்விப்படக்கூடிய எல்லாத்தையுமே உண்மை நம்பிடக்கூடாது. அதில் இருக்கக்கூடிய விஷயத்தை ஆராய்ந்து உணர்ந்து பிறகு தெளிதல் வேண்டும், அதுதான் தெளிந்த நல்ல அறிவு அப்படின்னு சொல்றாங்க. அதை இவர் வந்து மேற்கோள் காட்டுறாரு. அதே மாதிரி கவிச்சக்கரவர்த்தி கம்பர், இப்ப கூட கலைச்செல்வி அற்புதமா அந்த நூலை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால கம்பருடைய உதாரணத்தை நம்ம இங்க பாத்திரலாம். அவர் ஒரு இடத்துல எழுதியிருப்பாரு, இது தக்கது இது தகாதது அப்படின்னு பகுத்து பார்க்காம முடிவெடுத்து செயல்ல இறங்கக்கூடியவர்கள் என்னதான் மனிதர்கள் அப்படின்ற உயர்ந்த நிலையில் இருந்தாலுமே கூட அவர்கள் ஐந்தறிவு உடைய விலங்கிற்கு சமமானவர்கள் தான் அப்படின்றது சொல்லியிருப்பார். அறிவுக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர் சொல்லக்கூடிய அந்த வரிகள் வந்து தக்க இன தகாதன இன என்று ஒக்க உண்ணலர் ஆயின் உயர்ந்துள்ள மக்களும் விலங்கே அப்படின்னு அவர் சொல்றார். திருமூலர் கூட தன்னை அறியக்கூடிய அறிவுதான் உண்மையான அறிவு, புற அறிவு எவ்வளவுதான் பெற்றிருந்தாலும் தன்னை அறியக்கூடிய அறிவில்லையே அவள் அறிவில்லாதவர் தான் அப்படின்னு சொல்றாங்க. தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்க தானிருந்தானே அப்படின்னு திருமந்திரத்துல அவர் சொல்றார். இந்த பாட்டுல தன்னை அறியக்கூடிய ஆற்றல் மிக்க ஒருவன் தனக்குள் இருக்கக்கூடிய இறைவனை அறிந்து தன்னை அர்ச்சிக்க தகுதி உள்ளவனாக இருக்கலாம், அவனுக்கு அந்த திறமை உண்டு, அதற்கான உரிமை உண்டு அப்படின்ட்டு திருமூலர் வந்து சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வாக்குன்னே சொல்லலாம். அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இதற்கான அர்த்தம் தான். ஆக இவர் சொல்லக்கூடிய இந்த அறிவிலே தெளிவு அப்படின்றது ஆய்ந்து உணர்ந்து தெரியக்கூடிய அறிவு, இது தக்கது இது தகாதது என்று பகுத்து ஆராயக்கூடிய அறிவு, தன்னை உணரக்கூடிய அறிவு அப்படின்ட்டு இன்னும் பல சான்றோர்கள் சொல்லியிருக்காங்க. நேரம் கருதி இதை மட்டும் நான் எடுத்து சொல்றேன். இப்படி வந்து அறிவிலே வந்து தெளிவை பற்றி பாரதியார் வந்து சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். இப்படி எப்படிப்பட்ட அறிவு நமக்கு இருக்கணும் அப்படின்றது. அடுத்ததாக நெஞ்சிலே உறுதி. முதல்ல தெளிந்த நல்ல அறிவு இருக்கணும், அடுத்தது நெஞ்சிலே உறுதி இருக்கணும். உறுதி இல்லாம எதுவுமே நம்ம செய்ய முடியாது. என்னதான் ஒரு பெரிய நல்லவராக இருந்தாலும் வல்லவராக இருந்தாலும் அவர் உறுதி இல்லை அப்படின்னா அவர்கிட்ட என்னதான் அறிவு இருந்தும் திறமை இருந்தும் அதெல்லாம் பயனற்றது. அந்த அளவுக்கு நெஞ்சில உறுதி இருந்தால் மட்டும்தான் அவருடைய திறனோ அவருடைய நல்லதோ மற்றவர்களுக்கு பயன்படும், அவருக்கே முதலில் பயன்படும். சோ அந்த அளவுக்கு நெஞ்சிலே உறுதி வேண்டும்ன்ற. ஞானத்தை புகட்டக்கூடிய பல நூல்களை கற்றிருந்தால் கூட இந்த உலகத்திலே நாம படப்படக்கூடிய இன்னல்களும் அநீதிகளும் நம் மன உறுதியை குலைப்பதற்கு காரணமாக இருக்க, அழிக்க வரக்கூடிய இந்த துன்பத்தை எல்லாம் அலை கடல் என பொங்கி எதிர்த்து நிற்கக்கூடிய ஆளுமை பெறாமல் இருந்தால் நாம் பெற்றிருக்கக்கூடிய அறிவால் நமக்கும் சரி பிறருக்கும் சரி நன்மை ஏற்படாமல் நலம் கெட புழுதியில் விழுந்த வீணையை போல், பாரதியாருடைய அந்த சொல்லாடலே எடுத்து சொல்லியிருக்காரு. அதன் போல் அந்த வாழ்வானது சீர்குலையும் அப்படின்னு சொல்றாங்க பாரதியார் வந்து. அதனாலதான் அச்சமில்லை அச்சமில்லை அப்படின்னு அவர் பாடுற, உச்சி மீது வானிடிந்து விழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே அப்படின்னு ஒரு வீர முழக்கத்துடன் அவர் பாடியிருப்பார். நெஞ்சுக்கு நீதியும் தோளுக்கு வாளும் கேட்கக்கூடியவர் பாரதியார். மன வலிமையுடைய முக்கியத்துவம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதை தான் இவங்க வந்து எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. மலையே வீழ்ந்தாலும் கூட கலங்காமல் இருக்கக்கூடிய வரம் வேண்டும்ட்டு பல இடங்கள்ல பாரதியார் வந்து கேட்டிருக்காரு.
இது முதல்ல வந்து என்ன சொல்றாங்க, தெளிந்த நல்ல அறிவு. இரண்டாவதாக நெஞ்சிலே உறுதி. எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கணும், நான் பின்னாடி நான் கேள்வி கேட்பேன். முதல்ல தெளிந்த நல்ல அறிவு, அடுத்தது நெஞ்சிலே உறுதி. மூன்றாவதாக கேட்கக்கூடியது அற்புதமான விஷயம், அன்பு பத்தி பேசுறார். அகத்திலே அன்பின் ஓர் வெள்ளம் அப்படிங்கிறார். வெள்ளம்னா நிறைய பொங்கி வரக்கூடியது. சாதாரண 1% 2% கிடையாது, 100 200 300 இல்ல, முழுக்க அன்பு. அகத்தில அகம் முழுவதும் அன்பு. அப்படி ஒரு பொங்கக்கூடிய ஒரு அன்பாக அந்த அன்பு இருக்கணும். அன்பு பெற்றோர்கள் மீது காட்டுவது பாசம், மற்றவர்கள் மீது காட்டுவது நேசம். அன்புன்றது மனித உயிர்களிடத்து மட்டுமல்லாமல் ஒவ்வொரு உயிரிடத்தும் காட்டக்கூடிய அந்த உயிர்ம நேயம் இருக்குல்லே, அதுதான் அன்பு. அப்படிப்பட்ட அன்பானது இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளை விரும்பியவரை நாம் விரும்புவது பெரிய அன்பு கிடையாது. நம்மை விரும்பாதவரை கூட, பகைவரை கூட, நம்மை கொல்ல வரும் புலியை கூட ஒருவன் அன்பு செலுத்தினால் அதுதான் உண்மையான அன்பு. அத்தகைய அன்பு உடையவர்களாக மனிதர்கள் விளங்க வேண்டும் என்பது பாரதியாருடைய கருத்தாக இங்க இமயவரம்பன் ஆசிரியர் சொல்கிறார். அகத்திலே ஒரு அன்பின் வெள்ளம், இந்த அன்பானது நமக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சே அப்படின்ட்டு அவரும் வந்து பாரதியாரும் பாடியிருக்கக்கூடிய பாடலை வந்து எடுத்து சொல்றாங்க. கொல்ல வரும் புலியை கூட வந்து சிந்தனையில் போற்றிடுவாய் அப்படின்னு கொடும் புலிக்கு கூட அன்பு காட்டக்கூடிய விஷயத்த பாரதியாரே பாடியதை நம்ம பார்க்கலாம். தமக்கு தீமை செய்யக்கூடிய தீயவர்களுக்கும் அருள் வேண்டி அவர் பிரார்த்திக்கக்கூடிய ஒரு விஷயத்த பார்க்கலாம். இயேசுநாதர் கூட சொல்லுவாங்க, ஒரு கணத்தை இருந்தால் மறுகணத்தை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரியான விஷயங்கள் தான் அன்பிற்கு. அன்பே சிவம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அன்பு வேற கடவுள் வேற அப்படின்றதெல்லாம் கிடையாது, இரண்டுமே ஒன்றுதான். வேறுபடுத்தி பார்க்கக்கூடியவர்கள் தான் அறிவில்லாதவர்கள். அன்பையே சிவமாக நினைக்கக்கூடியவர்கள் அன்பின் சிவ உருவமாக அவர்களே சிவமாக இருப்பார்கள் அப்படின்றது திருமூலர் வந்து ரொம்ப அற்புதமா பாடியிருப்பார். அன்பும் சிவம் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாய் ஆவதும் அறிகிலார் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்பே சிவமாய் யாரும் அறிந்த பின் அவர்தான் சிவமாகவே இருப்பார் அப்படின்னு ஒரு அற்புதமான ஒரு மூலமா சொல்லியிருப்பாங்க. அடுத்ததாக அவர் சொல்லக்கூடிய விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், பொறிகளின் மீது தனி அரசாணை. 3 விஷயம் சொல்லிட்டாரு, சரிங்களா? தெளிந்த நல்ல அறிவு இருக்கணும், நெஞ்சிலே உறுதி இருக்கணும், அனைத்து உயிர்களிடத்தும் அன்பு காட்டணும் அப்படின்ட்டு. நாலாவது பாருங்க, பொறிகளின் மீது தனி அரசாணை. அதாவது தனி அரசாணை. பொறிகள்னா எலி பொறியோ இந்த பொறியோ கிடையாது, ஐம்பொறிகள் நம்ம கிட்ட இருக்குங்களா, கண்ணு காது மூக்கு வாய் அப்படின்ட்டு ஐம்பொறிகள் இருக்குல்ல. அந்த ஐம்புலன்கள் மீது நாம் செலுத்தக்கூடிய ஆட்சி. அந்த ஆட்சி கொடூர ஆட்சியா இருக்கணுமா? இருக்கக்கூடாது. தனி அரசாணை, தனிப்பட்ட சிறப்பான தனித்துவம் மிக்க ஒரு ஆட்சியாக இருக்கணும். கண்ணு அது பாட்டுக்கு போகுது, அதை பாரு இதை பாரு அந்த படத்தை பாரு இந்த படத்தை பாருன்னு சொல்லுது. ஆனா அப்படி இருக்கக்கூடாது. நம்மளுடைய மனசு கட்டுப்பாட்டுல இருக்கணும். மனசு அது இஷ்டத்துக்கு போகுது, கண் போனா போக்கிலே கால் போகலாம், அது மாதிரி இருக்கக்கூடாது. ஐம்பொறிகளையும் உள்ளடக்கி திருவள்ளுவர் வந்து ஒரு அற்புதமா சொல்லுவார் இல்லையா, ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்பு உடைத்து அப்படின்ட்டு. ஆமை தன்னுடைய 5 உறுப்புகளையும் தன் ஓட்டிற்குள்ளார எப்படி புகைத்து வைத்திருக்கிறதோ அது மாதிரியே ஒருவன் தன்னுடைய 5 புலன்களையும் அடக்கினால் அது ஏழு ஏழு பிறவிக்கும் அது பாதுகாப்பாக அவனுக்கு இருக்கும் அப்படின்ற குறளை வந்து நம்ம நினைவுபடுத்தி பார்த்துக்கணும். சோ நம்மளுடைய புலன்கள் மீது நம்மை, அதாவது எவன் ஒருவன் தன்னைத்தானே அடக்கிக் கொள்ளவில்லை என்றால் அவன் மற்றவர்களை அடக்குவதற்கு எந்த விதமான தகுதியும் இல்லாதவன். தன்னைத்தான் உணராதவன் பிறரை உணர முடியவே முடியாது. அதனால தன்னை உணர வேண்டும். அதற்கு தன்னைத்தானே அடக்கிக் கொள்ள தன்னுடைய ஐம்புலன்களையும் சரியாக நிர்வகிக்கக்கூடிய மேலாண்மை தெரிந்திருக்கணும் அப்படின்ட்டு அவர் சொல்றார். அடுத்ததாக பாரதி இதேதான் புதிய சுடியில கூட, புதிய ஆத்திச்சூடியில கூட பாரதியார் சொல்லியிருப்பாரு, ஐம்பொறி ஆட்சிக்குள். நான் ஒரு நூல் இப்ப எழுதிக்கிட்டு இருக்கேன். அந்த நூலுடைய பெயர் வந்து ஐம்பொறி ஆட்சிக்குள் தான். என்னுடைய 9வது நூல் ஐம்பொறி ஆட்சிக்குள். இந்த ஏப்ரல் 23க்காக நான் வெளியிடணும்னு எழுதக்கூடிய நூல் ஐம்பொறி ஆட்சிக்குள். அது அவருடைய பாரதியுடைய புதிய ஆத்திச்சூடில இருக்கக்கூடிய ஒரு நூல். 5 பொறிகளையும் அடக்கி கட்டுக்குள் வைப்பதன் முக்கியத்துவத்தை இதன் மூலம் பாரதியார் சொல்வதை அற்புதமா நம்ம பார்த்திருந்தோம். அடுத்தது வந்து அவர் சொல்லக்கூடியது பேர் அருளின் நெறியிலே நாட்டம். பேரருளின் பாரதியார் வந்து நிறைய இடத்துல இடைவிடாத உன்னை துதிக்கணும் அப்படின்ட்டு சொல்லக்கூடியதை நம்ம பார்த்திருப்போம். பாஞ்சாலி சபதமாக இருக்கட்டும், சக்தியை வேண்டுதலாக இருக்கட்டும், தமிழ் தாயை வேண்டுதலாக இருக்கட்டும், நிவேதாவை வேண்டுதல், எல்லா இடத்துலயுமே பாத்தீங்கன்னா உன்னை இடைவிடாது துதிக்கக்கூடிய அந்த ஆற்றலை எனக்கு கொடு அப்படின்னு தான் அவர் கேட்பாரு. பேரருளின் நெறியிலே நாட்டம் இருக்கக்கூடிய மனதை எனக்கு கொடுன்னு அவர் கேட்பாரு. அதை தான் இங்க சொல்றாங்க அடுத்த லைனா. சக்தி என்று நேரமெல்லாம் தமிழ் கவிதை பாடி பக்தியுடன் போற்றி நின்றால் பயம் அனைத்தும் தீரும் அப்படின்ற நம்பிக்கை உடையவராக பாரதி இருக்காரு. பாரதி ஆசைப்படுவதுல மிக சிறப்பான ஒன்று இந்த சக்தியை வந்து புகழ்ந்து பாடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுதான். குலசேகர பெருமாள் அவர் வந்து வித்துவக்கோட்டை அம்மானை பத்தி பாடும் பொழுது சொல்லுவாரு, நீ வந்து நான் உன்னையே நினைச்சிட்டு இருக்கேன், ஆனா நீ வந்து என்ன நினைக்காம இருக்கலாம், என்னுடைய துன்பத்தை நீ போக்காம இருக்கலாம், ஆனா எனக்கு வந்து உன்னை விட்டா வேற யாருமே கிடையாது, எனக்கு நீதான் சரண், நான் உன்னை தான் போக மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஒரு கோபத்துல ஒரு குழந்தை கிட்ட ஒரு தாய் கடிந்துகிட்டாலுமே கூட, கோபப்பட்ட அடிச்சிட்டாலுமே கூட அந்த குழந்தை ஓடி போயிடாது. அந்த தாயுடைய அன்பை நினைத்தே அழுதுகிட்டே இருக்குமா. அந்த குழந்தை மாதிரிதான் நானும் உன்னுடைய அன்பை நோக்கி உன்கிட்டே அழுது உன்கிட்டே உன்னை
கத்தி கூட நந்தினி, இது அங்க வச்சிரு.
யோகேஸ்வரிமா
மற்றவங்க அனைவரும் மியூட் பண்ணிக்கொள்ளுங்க. அன்பு கணிந்து.
யோகேஸ்வரிமா எங்க இருக்காங்க?
ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அம்மா அம்மா எப்படி?
பிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, என்ன பார்த்தா குலசேகர ஆழ்வார் வந்து அப்படி சொல்றாரு. அது மாதிரி அம்மாவை நினைச்சாலக்கூடிய குழந்தை மாதிரிதான் நானும் உன்னை நினைத்தே அழுது கொண்டிருப்பேன், எனக்கு உன்னை விட்டா வழியே கிடையாது அப்படின்னு சொல்லி ஃபுல் சரண்டர் ஆயிடுவாராம். அது மாதிரி ஃபுல் சரண்டர் ஆகணும் பரம்பொருள்கிட்ட அப்படின்னு சொல்றாரு, சக்தி கிட்ட அப்படின்னு சொல்றாரு. சக்தின்றது இவர் சொல்லக்கூடியது இயற்கை. அது எப்படிப்பட்ட சக்தின்றதை அடுத்த வரியில நம்ம பார்க்கலாம்.
தெளிந்த அறிவை சொல்லியாச்சு, யோகத்துக்கு அது முதற்படி. குழப்பமும் சூழ்ந்த மனதுல யோகம் வந்து நிலைக்க முடியாது. அதனால என்ன சொல்றாரு அப்படின்னா, கர்மம் அப்படின்ற சொல்ற பகவத்கீதையில சொல்லுவாங்க இல்லையா, கடமையை செய் பலனை எதிர்பாராதே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கர்மம் வந்து இங்க இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. கடமையை செய்யணும், பலனை எதிர்பார்க்க கூடாத ஒரு இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? தன்னுடைய வாழ்க்கையில கர்ம யோகத்தை வந்து ஒரு முக்கிய நெறியாகவே கொண்டிருக்கக்கூடியவர் பாரதியார். அதாவது நம்ம எழுதக்கூடிய, நம்ம செய்யக்கூடிய உடல் உழைப்பால செய்யக்கூடியது மட்டுமே தொழில் கிடையாது, மனதால் நினைக்கக்கூடியதும் அது ஒரு வந்து ஒரு தொழில் தான். அதாவது கவிதை எழுதுவதோ, படிப்பதோ, தியானிப்பதோ இதுவும் ஒரு தொழிலுக்கு சமம் அப்படின்றதான் அவர் சொல்றாரு. அதனாலதான் நமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல், இமைப்பொழுதும் சோராது இருத்தல், உமக்கு இனிய மைந்தன் கணநாதன் நம் குடியை வாழ்விப்பான், சிந்தையே இம்மூன்றும் செய். இதை மட்டுமே நீ செய். உனக்கு என்ன தொழில், எனக்கு வந்து கவிதை, உனக்கு என்ன தொழிலோ அதை செய், அதாவது கடமையை செய், நாட்டுக்கு என்ன வேணுமோ நல்லபடியாக அதை உழை, இமைப்பொழுதும் சோராதிரு, சும்மா சோம்பி இருக்காது, ஏதேனும் உயிர்ப்புடன் இருப்பதை நிரூபித்துக் கொண்டே இரு. இந்த மூணை மட்டும் நீ செய்தாலே போதும், உன்னுடைய வாழ்க்கை மிக சுபிக்ஷமாக வளமுடையதாக இந்த உலகத்திலே நீ போனதற்கு பிறகும் ஒரு சிறப்பான வாழ்க்கை உனக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பாரதி சொல்வதாக இமயவரம்பன் அவர்கள் சொல்றாரு. ஓகேங்களா? இத்தனையும் வேண்டக்கூடிய பாரதி யார்கிட்ட வேண்டாரு பாருங்க, குறி குணம் ஏதும் இல்லாதாய் அனைத்தாய் அப்படின்றதுல சொல்றாரு. குறி குணம் ஏதும் இல்லாதவன்னா, குறின்றது உருவம், உருவம் இல்லாதவன், குணம் இல்லாதவன். ஆனா என்னவா இருக்காரு? அனைத்தாய், அனைத்துமாக இந்த உலகத்திலே எங்குமே நீக்கமற நிறைந்திருக்கக்கூடிய, அது செடியா இருக்கலாம், கொடியா இருக்கலாம், புழுவா இருக்கலாம், பூச்சியா இருக்கலாம், பறவையா இருக்கலாம், நீங்களா இருக்கலாம், நானா இருக்கலாம், இந்த லேப்டாப்பா இருக்கலாம், இந்த ஒளியாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். உருவம்னு கிடையாது. அந்த அந்த முக்குணம் நான்கு குணம்லாம் சொல்லுவாங்க, அது மாதிரி எந்த விதமான குணமும் கிடையாது. அப்படி நீக்கமற அனைத்து இடத்திலும் நிறைந்திருக்கக்கூடிய பரம்பொருளை உன்னை நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொள்வதாக இந்த முழுவதுமாக அவர் சொல்லியிருக்கார். என்னெல்லாம் கேட்டிருக்காரு ஒரு வாட்டி நினைவுபடுத்தி பாருங்க. முதல்ல அவர் சொல்லியிருக்கக்கூடியது தெளிந்த அறிவு, நெஞ்சிலே உறுதி, நல்ல அன்பு. அடுத்த நாலாவது பகைவனுக்கும் அருளக்கூடிய அந்த அன்பு சொல்லியிருக்காங்க. அடுத்தது அந்த நம்மளோட ஐம்புலன்களையும் அடக்கி இருக்கக்கூடிய ஒரு தன்மை. அடுத்தது கடமையை செய்யக்கூடிய ஒரு நாட்டம். எங்கேயுமே இறைவன் இருக்கின்றான் அப்படின்னா இதுதான் இறைவனாக. நிறைய பேர் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, எனக்கு இந்த கடவுள் பெருசு, இந்த கடவுள் பெருசு அப்படிலாம் கிடையாது. இறைவன் எங்கும் இருக்கிறான், அதை நீங்கள் உணர வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயம். இப்படிப்பட்ட ஒரு பரம்பொருளை வேண்டுவதாக இதை அவர் வேண்டுகிறார். எனக்கு வந்து இந்த பாடல் ஏன் இந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா, எமோஷனல் இன்டெலிஜென்ட்ல என்னுடைய ஆய்வுக்கு உட்பட்ட பகுதி. அதனால் இதுல சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் பாருங்களா, பகுத்து ஆராயக்கூடிய தன்மை, இறைவன் எல்லா இடத்துலயும் இருக்காருன்னு இங்கன்னு ஒரு குறிப்பிட்ட ஒரு உருவத்துல, ஒரு குறிப்பிட்ட ஒரு மதத்துல, ஒரு குறிப்பிட்ட ஜாதியில, ஒரு குறிப்பிட்ட இனத்துல அடக்கி வைக்காதீங்க. அவர் என்ன தண்ணீரா ஒண்ணு குடிக்கக்கூடிய வாட்டர் பாட்டில் அடக்கி வைக்கிற மாதிரி, பூதமா ஏதோ பாட்டில பூட்டி வைக்கிற மாதிரி, அது மாதிரிலாம் பண்ணாதீங்க. எங்கும் இருக்கக்கூடியவனை வழிபடுங்க, இயற்கையை வழிபடுங்க, கண்ணுக்கு தெரியக்கூடிய உயிரை வழிபடுங்க. அவர்களுக்கு நீங்கள் சேதாரத்தை விளைவித்து விட்டு ஒரு கல்லை சென்று நீங்கள் வழிபட்டால் அது கடவுள் நம்பிக்கையாக இருக்க முடியாது அப்படின்றதான். உடனே நான் நாத்திகம் பேசுறேன்னு நினைச்சுக்காதீங்க. உண்மையான கடவுளை பற்றி பேசக்கூடிய ஒரு நிலையில இருப்பதாக நினைச்சுக்கணும். சிவவாக்கியரை அதான் சொல்லியிருக்காரு, நட்டக்கல்லை தெய்வம் என்று 4 புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து மொனோ மொனோ வென்று சொல்லும் மந்திரம் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உன் உள்ளிருக்கையில் அப்படின்னு சொல்றாங்க. நாதன் உன் உள்ளாரையே இருக்காரே அப்படின்ட்டு கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை கூட 2 தோழிகள் பேசுவது மாதிரி ஒரு கவிதை எழுதியிருப்பார். ரொம்ப அற்புதமான கவிதை. எங்க பாடத்திட்டத்துல கூட அது இருந்துச்சு, நாங்க பாடமா கூட எடுத்திருக்கோம். ஒரு தோழி சொல்லுவா, கோவில் முழுவதும் கண்டேன், உயர் கோபுரம் ஏறி கண்டேன், தேவாதி தேவனை யான் எங்கிடும் தோழி தேடியும் காணனே அப்படின்ட்டு. அங்க பார்த்தா இங்க பார்த்தா எங்கேயுமே பார்க்கலன்ட்டு அந்த கவிதையுடைய முடிவுல அந்த தோழி சொல்வா, உள்ளத்தில் உள்ளானடி அது நீ உணர வேண்டுமடி, உள்ளத்தில் காண்பாயெனில் கோவில் உள்ளேயும் காண்பாயடி. உள்ளத்துல இருக்கக்கூடிய இறைவனை நீ உணர்ந்து கொண்டால் எங்கும் இருக்கக்கூடிய இறைவனை நீ பார்க்கலாம். அந்த கோவிலுக்கு நீ செல்கின்றாய் அல்லவா, அந்த கோவிலுக்கு கூடிய இறைவனையும் நீ பார்க்கலாம். ஆனால் உள்ளத்திலே அந்த இறைத்தன்மை இல்லாமல் இருந்தால் எங்கேயுமே உன்னால் காண முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான கவிமணியுடைய பாடலையும் இவர் மேற்கோளாக எடுத்து சொல்லி, இது மாதிரி ஒரு பகுத்தறிவு சிந்தனையுடன் அழகாக பாரதியாருடைய பாடல் வரி கொண்டு நூலாசிரியர் விளக்கி இருக்கார் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் சமயம் சார்ந்து இருக்கக்கூடிய நூல்களுடைய கருத்துக்களே மேற்கோளாக காட்டி இதுதான் உண்மையான இறைவன் அப்படின்னு சான்றோர்கள்லாம் சொல்லியிருக்கிறப்போ அந்த உண்மைத்தன்மையை ஆராயாமல் நீங்கள் ஏன் ஜாதியின் பெயராலும் இறைவனுடைய பெயராலும் சண்டையிட்டுக் கொள்கிறீர்கள் அப்படின்னு அருமையாகவும் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இந்த பாடலுடைய விளக்கம் இன்றைய காலகட்டத்துல தேவையான ஒன்று. இறைவன் இருக்கிறானா இல்லையா என்று அறிவதற்கு மட்டும் கிடையாது, உன்னை நீங்கள் உணர வேண்டும், உங்களிடமிருந்து மாற்றம் தொடங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நூலாசிரியர் இத்தகைய அற்புதமான விளக்கத்தை கொடுத்திருக்கின்றார். இந்த உலகத்திலே அறிவாளியாக இருந்தால் மட்டுமே போதாது, உணர்ச்சி நிலைகளில் நுண்ணறிவு திறனும் பெற்றிருக்க வேண்டும் என்பதுதான் இந்த உலகம் இப்பொழுது எதிர்பார்க்கிறது. அதனைத்தான் ஆங்கிலத்தில் எமோஷனல் இன்டெலிஜென்ட்னு சொல்லுவாங்க. இத்தகு நுண்ணறிவாளர்களாக ஒவ்வொரும் திகழ வேண்டும் என்றால் இந்த பாரதியாரின் இந்த பாடலை நெஞ்சிலே பதித்துக் கொள்ளுங்கள். அதன்படி வாழ்க்கை நாம் தொடங்கினால் நிச்சயம் அனைத்தும் நம் வசமே என்று கூறி என் கருத்திற்கு திரையிடுகின்றேன். நன்றி, வணக்கம்.